எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை அன்று இந்த சூட்சமத்தை பின்பற்றி தங்கம் வாங்குங்கள், தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும், அடகு கடைக்கும் போகாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட வீடியோ இந்த கமெண்ட்ஸில் சொல்கிறது உண்டு. என்னென்னா, நான் 50 பவுன் வச்சுருந்தேம்மா, நான் 100 பவுன் வச்சுருந்தேன், ஆனால் இப்போது என்ன தொழில் செய்கிறேன்னு சொல்லிட்டு நான் அந்த தொழிலில் போட்டு நாங்கள் நலிவடைஞ்சிட்டோம் அப்படின்றவங்க. ஆனால் இப்போ அந்த 100 பவுனு இந்த 50 பவுன்லாம் இருந்திருந்ததுன்னா இந்த காலத்தில் எப்படி ஒரு பணக்காரவங்கன்னு பாருங்கள் இல்லைங்களா? அந்த தங்கம் நம்ம கையில் தங்கி இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லது. இது அடகு கடைக்கும் போகக்கூடாது, விற்கவும் கூடாது. அப்படியே விற்றா கூட நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ இல்லை ஒரு இடம் வாங்கிறதுக்காகவோ விற்கலாம். இப்போ நம்ம மேலே இடம் இருக்குது, நம்ம மேலே சொத்து இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம அந்த தங்கத்தை வந்து விற்றுட்டு கூட நம்ம செய்யலாம். சரி, இப்போ அக்ஷய திருதியை அப்படின்னாலே எல்லாருக்குமே தங்கம் வாங்கியே ஆகணுன்ற ஒரு பெரிய ஒரு கனவு மாதிரி கூட இப்போ எல்லாருக்கும்னு வச்சுக்கோமே. அதற்காக கடன் வாங்கி போய் தங்கம் வாங்காதீங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட சேர்த்து வச்சுக்கிற பணம், இப்போ நான் சொல்கிறேன், அரை கிராமாக இருந்தால் கூட நம்ம காசாக இருந்து எடுத்துகிட்டு போய் அந்த அரை கிராம் நீங்கள் வாங்கிட்டு வந்து பாருங்கள். அன்னைக்கான உங்களுக்கு தங்கம், இந்த வருஷத்துக்கான தங்கம் உங்களிடம் தானாக தேடி வரும். இதில் சூட்சமும் இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய பணக்காரவங்க சூட்சமுன்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா வந்து கோடீஸ்வரங்க சூட்சமோ, இல்லைன்னா இப்போ வந்து மார்வாடிகள் சூட்சமோ, இப்படி கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். தங்கம் வாங்கும் பொழுது உங்களால் தங்கம் என்னன்னா, அம்மா என்னால் 1 கிராம் தம்மா வாங்க முடியும், இல்லைன்னா 1 பவுன் வாங்கிறதுக்கு நான் போன அக்ஷய திருதியைக்கு பணம் கட்டிகிட்டு இருந்தேன், இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நான் அதை வாங்க போகிறோமான்றவங்களுக்கும் நல்ல ஒரு செய்தி. இது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. தங்கம் வாங்கி சேர்த்து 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 அதிகமாக என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க எல்லாருமே அதிக தங்கம் வாங்கணும், அதிகமாக வெள்ளி வாங்கணும், இடம் வாங்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு தான் நான் வேண்டுவேன். அதே மாதிரியே இந்த தங்கம் வாங்கிறதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு தங்க காயினாக வாங்க பாருங்க. நகைகளாக நீங்கள் இப்போ சப்போஸ் ஒரு 5 பவுனுக்கு நீங்கள் பணம் கட்டி வச்சுருக்கிறீங்கன்னா நகைகளாக வாங்கிக்கோங்க, தவறு கிடையாது. இப்போ ஆரம், காசு மாலை எப்படி வாங்குறோமோ நம்மளுடைய விருப்பம். இல்லை நெக்லஸ் வாங்கலான்னு இருந்தோமா, 5 பவுனுக்கு வளையல் வாங்கலான்னு இருந்தோமா, அதனால் நான் மாதம் மாதம் பணம் கட்டி வச்சுருந்தேன், அது ஓகே. இல்லை நான் பணம் இதுக்குன்னே நகைக்காகவே நான் பணம் எடுத்து வச்சுருந்தேன், அக்ஷய திருதிக்கு தங்கம் வாங்கணும், தங்கம் வாங்கினா நல்லதுன்றவங்களுக்கு, இப்போ ஒரு சிலர் வந்து தங்கம் வாங்க முடியாத நிலைமையில இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும் நான் சொல்ல போகிறது. இப்போ நான் தங்கம் வாங்குறவங்க 10 பவுன் நீங்கள் வாங்குறீங்கன்னா கூட அது கூட ஒரு சூட்சமான இந்த ஒரு பொருளை தங்கத்து கடையிலே தான் விற்கும். அது என்னன்னா காயின் இருக்கு இல்லைங்களா, தங்க காயின்.
அஷ்டலட்சுமிகளும் பொருந்திய தங்க காயின் கேளுங்க. சப்போஸ் அது இப்போ இல்லை, அப்படி அவங்க அன்னைக்கு வாங்குற அன்னைக்கு உங்ககிட்ட இல்லை, அவங்கக்கிட்ட இருக்கும் கண்டிப்பாக. நகை கடைனாலே காயின் வாங்க போனாலே இந்த மாதிரி அஷ்டலட்சுமியும் பொருந்திய காயின் வாங்குறது ரொம்ப நல்லது. அப்படி சப்போஸ் அப்படி இல்லை, நான் வந்து வளையல் வாங்கினோமா, செயின் வாங்கினோமா, கம்மல் வாங்கணும் அப்படின்றவங்க வெள்ளி காயினில் அஷ்டலட்சுமி பொருத்திய வெள்ளி காயின், அது சூட்சமம். இதெல்லாம் வந்து ஒரு அதிகமான தங்கத்தை இழுக்கக்கூடிய சூட்சமங்கள் இது. அந்த அஷ்டலட்சுமி பொருந்திய அந்த காயினை நீங்கள் வாங்கி, வெள்ளி காயினை வாங்கிட்டு, இப்போ நீங்கள் அரை கிராம் கோல்டு காயின் வாங்குறதாங்களா, 1 கிராம் கோல்டு காயின் வாங்கினா, அரை பவுன் வாங்கினேன், 1 பவுன் வாங்குறவங்களா இருந்தாலும் இந்த விஷயத்தை கூட சேர்த்து அஷ்டலட்சுமியும் பொருந்திய ஒரு வெள்ளி நாணயத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து பாருங்கள். சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் பெருகிறத கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அஷ்டலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டா இல்லைங்களா? அந்த அஷ்டலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு உண்டான அந்த பண வரவு, தங்க வரவு, தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அடமான கடைக்கு முதல்ல போகாதுங்க. இந்த அஷ்டலட்சுமி விளக்கு, சில பேர் அஷ்டலட்சுமி விளக்கு ஏற்றலாமாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு அது செட் ஆகுச்சுன்னா நான் அஷ்டலட்சுமி விளக்கேற்றுறேன். இப்போ நிறைய விளக்குகள் வந்துடுச்சு. மகாலட்சுமி மட்டும் பொருந்திய விளக்கே அன்னைக்கு காமிக்கிறாங்க, பார்க்குறேன். அந்த மாதிரி ஈஸ்வரன், அந்த மாதிரி எல்லா விளக்கும், ஓம் விளக்கு எல்லாமே வந்துடுச்சு. இதெல்லாம் ஏத்தனா உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்க. எது ஒன்றுமே புதுசாக நம்ம எந்த ஒரு வழிபாடுமே செய்யும் பொழுது நம்மளுக்கு அது ஓகே, நான் நல்லா இருக்கமா, அது செஞ்சதுலேருந்து நான் வெற்றிலை தீபம் போடுறேன், உப்பு தீபம் போட்டேன், உப்பு தீபம் போட்டது ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்றவங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் பெருகும் உங்களுக்கு. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இந்த அஷ்டலட்சுமி போட்ட பொரிச்ச காயின். அந்த தங்க காயினாக இருந்தாலும் டாலரில் அஷ்டலட்சுமி பொரிச்ச டாலர் இருந்தால் கொடுங்கன்னு வாங்கிட்டு வாங்க. இல்லை அஷ்டலட்சுமி காயின் இருந்தால் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைங்க. பூஜை அறையில் வச்சு அது மேலே வாசனை உள்ள மல்லிகைப்பூ வச்சு முதல்ல பூஜை பண்ணுங்க. அந்த தங்கத்துக்கோ அந்த காயினுக்கோ முதல்ல பூஜை அறையில் வச்சிருங்க. எக்காரணம் கொண்டு வாங்கின உடனே எடுத்துகிட்டு வந்து காதில் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது மஞ்சள் தண்ணீரில் அலசிட்டு, காயின்லாம் அப்படியே கூட வைக்கலாம், அதை யாரும் போட்டு பார்த்துருக்க போகிறது கிடையாது. நகைகளாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அலசிட்டு பூஜை அறையில் கொண்டாந்து வைங்க. பணம் கூடங்க, காசு பணம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஏடிஎம்லேருந்து எடுத்தாலும் சரி, இல்லை சம்பளமாக வாங்கும் போதும் சரி, அந்த பணத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி படத்துக்கு காலு கீழே வைக்கணும். இல்லைம்மா இது எல்லார் கையும் பட்டு வருதுன்றாங்களே, இதை பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்றாங்களே, வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் தண்ணி லைட்டாக சுற்றி தெளிங்க பணத்து மேலே. அதுக்காக நீங்கள் தானே சொன்னீங்கன்னு பணத்து மேலே ஊற வச்சிடாதீங்க. லைட்டாக சுற்றி தெளிச்சிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய மகாலட்சுமி காலடியில் வச்சுட்டு தென்மேற்கு மூலையில் இந்த தங்கமாக இருந்தாலும் வெள்ளியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் தென்மேற்கு மூலை எதுன்னு பாருங்க. அந்த தென்மேற்கு மூலையில் ஒரு பீரோ வச்சு அதில் நம்ம ஒரு மரப்பெட்டி வச்சு அதில் சேர்த்துக்கிட்டு வந்தால் அதை விட அபூர்வம். நகை வந்து அடமானத்துக்கே போகாது. அதுக்கு மேலே நகைக்கு மேலே ஒன்று வைக்கணும். என்னென்னா நம்ம பெருமாள் கோயில் போயிட்டு வரும்போது துளசி கொடுப்பாங்க, கிராம்பு கொடுப்பாங்க. இதெல்லாம் கிராம்பு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நம்மளே கிராம்பை எடுத்து அந்த துளசி கூட சேர்த்து வச்சு அந்த தங்கம் வைக்கிற இடத்துல போட்டு வைக்கணும். அந்த தங்கம் வந்து இந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி ஒன்று அங்கே வச்சுருங்க. மங்களகரமான பொருளுங்க கண்ணாடி. அந்த கண்ணாடியில் தங்கம் பிரதிபலிக்கும் போது நம்ம வீட்டுக்கு தங்கம் அதிகமாக சேரும். யாரும் கேட்டாங்கன்னு இரவல் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தங்கத்தை இரவல் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற அந்த அந்த எப்படி சொல்கிறது, நெகட்டிவான அந்த திங்கிங், மனசில் அவங்க ஒரு எதிர்மறையான எண்ணம் வச்சுருப்பாங்க. நம்ம நேர்மறையான எண்ணத்தோடு வாழறோம். நம்மளுடைய தங்கத்தை அவங்க கிட்ட கொடுத்தோம்னா அவங்க போட்டுட்டு வந்தாங்கன்னா அது நம்ம கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் கூட சில பேருக்கு தங்கம் நம்ம வீட்டில் தங்காமல் போகிறதுக்கு 50 பவுன் வச்சுருந்தேன், 30 பவுன் வச்சுருந்தேன், 100 பவுன் வச்சுருந்தவங்களுக்கு இதனால் கூட யார்கிட்டையாவது கொடுக்கறது, அனாவசியமாக தங்கத்தை கைட்டி எந்தெந்த இடத்துலையோ வைக்கிறது. அது இல்லாமல் நான் சொல்கிற அந்த தென்மேற்கு மூலையை பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரும். அதுவும் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி அந்த சூட்சமம் நிறைந்த அந்த ஒரு காயினை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. மகாலட்சுமியோட முழு அம்சமும் உங்களுக்கு கிடைக்கும். தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நகை அடகு கடைக்கே போகாது. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.